ஒவ்வொரு கிளை சபையின் திருவாயிலிலும் கிளை சபை சீடர்களின் இல்லங்களிலும் பிரபஞ்ச மகாசபை சீடர்களின் இல்லங்களிலும் விஸ்வாமித்திரன் திருக்காவல் பணிபுரிகின்றான் என்னும் நிலைதனை உணர்த்தி வருக எழுக விஸ்வாமித்திர பிரம்மரிஷியை வாழ்த்துகிறோம் என்று அகத்தியன் உரைக்கு அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
பிறை சூடி நின்ற பிறை சூடி நின்று ஆனந்த தாண்டவத்தை தனக்குள்ளே பலவித தாண்டவமாக இருந்தாலும் ஆனந்த தாண்டவத்தை மட்டுமே தனது விரல் நுனியால் பூவுலகின் பூவுலகை அழுத்தி அது சிவசபையாக மிளிர வைப்பதற்கான மொத்த ஒட்டுமொத்த பிரபஞ்சத்தை மகா பிரபஞ்சத்தை சிருஷ்டி மொத்தமாக உருவகப்படுத்தப்பட்ட பல பரிமாணங்களை கொண்ட பல கோடி யுகங்களாக தவம் புரிந்த ஒரு சிவமகா வாலை சித்தர் என்னும் ஒருவரிடம் தனது ஒட்டுமொத்த பிரபஞ்ச சக்தியையும் தனக்குள்ளே இருந்து நூலாக மட்டுமின்றி தானாகவே வேறொரு பரிமாணாக பரிமாணமாக வாலை சித்தனாக தந்திட்டு இங்கு வாலை சித்தரே சிவபெருமானாகவும் பராசக்தியாகவும் வந்தமர்ந்த இத்தருணத்திலே விஸ்வாமித்திரனின் அடிபணிவோடு வணக்கத்தை ஏற்றுக்கொள்ளும்படி விஸ்வாமித்திரன் அடிபணிகிறேன் உமக்கு. என்னை என் குரு அழைப்பதா? இதுவே எனக்கு கிடைத்த மகா பெரிய சந்தோஷம், அளவில்லா சந்தோஷம். என்னை என் குரு என்னை அழைத்து வர வைப்பதா? குரு அங்கு நினைக்கும் தருவாயிலேயே இங்கு நான் வந்து அமர்ந்து விட்டேன் என்பதே நிதர்சனமான உண்மை. என் குரு என்னை அழைக்கக்கூடாது. குரு நினைப்பதை செய்பவன் சீடன். குரு நினைக்காததையும் செய்து குருவின் எண்ணங்களை ஈடேற்றுபவன் சீடன். அதனால் குரு நினைக்கும் தருவாயிலே அகத்திய பெருமான் நினைத்த அத்தருணமே இச்சிவ கிளை சபை ஆரம்பிக்கும் அத்தருணமே வந்தோம், அமர்ந்தோம், பார்வையிட்டோம், சிறப்பாக நிகழ்ந்தேறியது இத்தருணம் என்பதையும் இங்கு உணர்த்தி, அது மட்டுமல்ல, பல்லவதேயம் எனது தேகத்தின் கிளைகளை எனது ரெக்கைகளை பெரிதாக விரிக்க அனுமதி தந்திட்ட அகத்திய பெருமானுக்கு பல முறை எனது வாழ்த்துக்குரிய திருநாமங்களையும் கூறி எனது அடிபணிவோடு வணக்கங்களை தெரிவித்து, இக்கிளச்சபை உருவாக காரணமாக அமர்ந்திருக்கக்கூடிய சங்கர நாராயணன் என்னும் திருநாமம் கொண்ட அச்சீடனுக்கும் அகத்திய பெருமானின் திருவாயிலிருந்து ஆசிகள் பெற்ற அச்சீடனுக்கு யாமும் நல்ல ஆசிகள் பகிர்ந்து எமது ஆசையாக எமது குருவிடம் ஒரு ஆசையை கேட்டு அமர்ந்திருக்கிறேன். எனது எனக்கு அணிவிக்கப்பட்ட இப்பூமாலையை தனது கரங்களால் எனது சீடனாக சங்கர நாராயணனுக்கு நீங்கள் செலுத்த வேண்டும் என்பதே எனது ஆசை.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஆதி இறை ஆதி இறை சபையிலிருந்து திருக்கைலாய தலமாக மாற்றிய சபைதனிலிருந்து அமைக்கப்பட்டிருக்கும் கிளை சபையும் இத்தலமும் சற்சங்க நிகழ்வு தலமும் திருக்கைலாய தலமே.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவபெருமான் அமர்ந்திருக்கும் தலம் திருக்கைலாய தலமே என்று அகத்தியன் உணர்த்தி அண்ட பிரம்மாண்டங்களையும் தாங்கி நிற்கும் சிவசபை ஆசானினுடைய சிவமகா வாலைச்சித்தனுடைய திருக்கரங்களின் மூலமாக, அவன் கரம் செங்கோல் பிடித்த கரத்தின் மூலமாக இந்நிலையை அணிவிக்க அகத்தியன் யாம் ஆணையிடுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக.
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. ஓம் சிவாய நமக. ஓம் சிவாய நமக. சிவாய நமக.
பெற்ற பெருமகா இந்நிலை ஏற்றம் கொண்டு ஒவ்வொரு சீடனையும் பிரபஞ்ச மகா சபைதனிலே அகத்தியன் எம் முன்பாக, சிவமகா வாலைச்சித்தன் முன்பாக, விஸ்வாமித்திரன் உள்ளிட்ட பதினெண்டு சித்தர்களின் முன்பாக அனைத்து சீடர்களும் அகத்தியன் அறிவிக்கின்றோம். யாவரும் முதன்மை தன்மை பெற்ற சீடர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். பூவுலகில் ஆங்காங்கு கண்டிருக்கலாம் பல சபைகளை, பல இயக்க நிலைகளை, ஆன்மீக தலங்களை. அங்கெல்லாம் ஒரு தலையாசான் அமர்ந்திருப்பான், அவன் சுற்றிலும் பக்க ஆசான்கள் அமர்ந்திருப்பார்கள். அவர்களை கடந்து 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 ஆசானிடம் செல்ல வேண்டும் இயல்பாக. ஆனால் சூட்சமமாகவும் இயல்பாகவும் பிரபஞ்ச மகாசபை என்னும் அற்புத சபை உண்மை நிலையில் மத இன நிலைகளை தாண்டிய சபையாக ஒரு ஞானத்தினை கற்றுக் கொடுக்கும் சபைதனில் இறை சபை ஆசான் முன்பாக, அகத்தியன் முன்பாக, ஏன் அச்சபை ஆசானாய் அமர்ந்திருக்கும் சிவ திருமுருகன் முன்பாக அனைவரும் நேருக்கு நேரான முதன்மை சீடர்கள் என்று அறிவிக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தி.